கர்ம வினை தீர்றதுக்கு மகா அன்னாபிஷேகத்தன்று நம்ம சிருஷ்டி ஒளியில 799 காம்போ தான் இது.
799 ரூபாயில வாழ்க்கையில இருக்க கர்மாவை போக்க முடியும்னா அது சிருஷ்டி ஒளியால மட்டும்தாங்க சாத்தியம்.
கர்ம வினை இருக்கு அப்படின்னா நிச்சயமா திருமண தடை இருக்கும்.
குழந்தை பேரு வந்து பாத்தீங்கன்னா தள்ளி போகும்.
ரோகத்தால அதிகமா பாதிக்கப்பட்டிருப்பீங்க.
வீட்டுல எந்த நேரம் சண்டை சச்சரவு இருந்துகிட்டே இருக்கும்.
சரியான வேலை இருந்திருக்காது.
கடனால வந்து பாத்தீங்கன்னா வாழ்க்கை ரொம்ப கஷ்டத்துல போய்கிட்டே இருக்கும்.
குழந்தைங்களுக்கு சரியா படிப்பு வராது.
குழந்தை சொல் பேச்சே கேட்காது, அது இஷ்டத்துக்கு அது போய்கிட்டு இருக்கும். எவ்வளவுதான் நம்ம கண்டிச்சாலும் அது கண்டுக்கவே கண்டுக்காது.
இதெல்லாம் உங்க வீட்டுல இருக்கா? அப்போ இதுல ஏதாவது 1 2 இருந்தாலும் கர்மாவால உங்க வீடு பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு தான் அர்த்தம்.
இறந்தவங்களோட ஆசீர்வாதமும் குலதெய்வத்தோட அனுகிரகம் அற்று போய் நம்ம வாழ்க்கையில கஷ்டப்படும் போது கர்மா நம்மளை சூழும். அதாவது தர்மத்தின் வாழ்வுதனை சூது கவ்வுன்னு சொல்லுவாங்களே, அது வந்து நிரந்தரம் கிடையாது. கர்மாவை வந்து அழிக்க முடியாதுன்னு இல்ல, அவன் அருளாலே அவன் தாழ் பணிந்துன்னு சொன்ன சிவபெருமான அந்த நேரத்துல நீங்க பூஜை பண்ணி அந்த அந்த தீர்த்தத்தை உள்ளுக்கு பருகினாலோ, வீடு முழுக்க தெளிச்சாலோ, அந்த அன்ன அபிஷேகத்தை அன்னத்தை சாப்பிட்டாலோ வாழ்க்கையில இருக்கிற மொத்த கர்மாவும் போயிடும். அதுக்கான காம்போவை நாங்க கொடுக்குறோம். வீட்லயே செல்ஃபா நீங்க பூஜை பண்ணீங்கன்னா உங்க வாழ்க்கை வளமாகும்.
6 பொருள் அடங்கிய இந்த காம்போல சிவபெருமானும் உங்களுடைய கர்ம வினையை நீக்கிறதுக்காக உங்க இல்லம் தேடி வராரு. 799ல இந்த காம்போவை வாங்கி நிறைய அபிஷேக பொருட்கள் இருக்கு, அதை வைத்து சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்யும் பொழுது நாங்க சொன்ன அத்தனை கர்ம வினையும் நீங்கி புது வாழ்வு உங்க எல்லாருக்கும் கிடைக்கும்.
மேலே இருக்கக்கூடிய 6 பொருட்கள் தாங்க, கீழே இருக்கக்கூடிய இந்த தட்டு கிடையாது. மேலே இருக்கக்கூடிய 6 பொருட்கள் வச்சு உங்க வாழ்க்கையை வளமாக்குங்க, நலமாக்குங்க.
இந்த காம்போ உங்களுக்கு வேணும்னா வீடியோல தெரியுற நம்பருக்கு கால் பண்ணி உடனே புக் பண்ணிக்கோங்க. மொத்தமே 9 செட்டு தான் இருக்கு.
அதுல 3 அதிர்ஷ்டசாலி நேயர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வில்வ இலை வந்து தேர்ந்தெடுத்து கொடுக்க போறோம்.
வெள்ளி வில்வ இலை இலவசம்.